வணக்கம். புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாதம் திருவேங்கடம் திருப்பதி வெங்கடாஜலபதிக்குரியது. அவருக்கான வழிபாடுகளை நாம் செய்கிற இயல்புடையவர்கள். சிறப்பு வெங்கடாஜலபதிக்கு பிடிச்சது என்ன? லட்டு. அது உங்களுக்கு, நமக்கு. அவருக்கு பிடிச்சது என்னன்னா பாட்டு, இசை, பாசுரம். இதை யார் எழுதியிருக்கிறான்னா ஆழ்வார்கள். நிறைய ஆழ்வார்கள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருப்பாண் ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள், பெரியாழ்வார், நம்மாழ்வார். ஆழ்வார்களிலேயே முதன்மையானவர் நம்மாழ்வார். அவர் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகிற வழியிலே இருக்கிற ஆழ்வார் திருநகரி என்கிற ஊரிலே பிறந்தவர். நவ திருப்பதிகளில் அது ஒன்று. திருநெல்வேலி சுற்றி 9 பெருமாள் கோயில், பெரிய பெருமாள் கோயில் இருக்கிறது. அதற்கு பெயர் திவ்ய தேசம். அதில் ஒன்று ஆழ்வார் திருநகரி, குரு பகவான் பெருமாளை வழிபட்ட இடம்ங்கிறாங்க. அந்த நம்மாழ்வார் திருவேங்கடத்தை பற்றி, வெங்கடாஜலபதியை பற்றி பாடின பாட்டை சொல்றதும் கேட்கறதும் படிக்கிறதும் நல்லது. முதல் பாட்டு 10 பாட்டு எடுத்துக்கலாம். முதல் பாட்டு திருவாய்மொழியிலிருந்து மூன்றாம் பத்து, 10 10 பாட்டாக எழுதியிருக்காரு. அதில் மூன்றாம் பத்து இது. ஒழிவில் காலமெல்லாம் உடனாய மன்னி வழிவிழா அடிமை செய்ய வேண்டு நாம் தெழிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில் கொல் ஜோதி எந்தை தந்தை தந்தைக்கே. ஒழிவிழா காலமெல்லாம் பல வருடங்களாக உடனாய மன்னி திருப்பதியிலேயே இருந்து வழிவிழா அடிமை செய்ய வேண்டு நாம், தப்பில்லாம வெங்கடாஜலபதிக்கு என்ன வேணுமோ, அவருடைய கோயிலுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அதை செய்யணும், அடிமை மாதிரி வேலை செய்யணும். தெழிகுரல் அருவி திருவேங்கடத்து. திருவேங்கடத்தில் அருவிகள் கம்பீரமாக இருக்கும். ஏன்னா திருப்பதியில் இருக்குல்ல, திருப்பதியில் இருக்கேன் நான், வெங்கடாஜலபதி இருக்கிற ஊரில் நான் இருக்கிறேன் அப்படின்னு பொதுவாக கீழே இறங்குனா கம்பீரம் குறைவு இல்லையா? ஆனால் அருவி மலையிலிருந்து கீழே இறங்குது, ஆனால் கம்பீரமாக இருக்குது. ஏன்னா திருப்பதியிலிருந்து இறங்குது, அதனால் அதுக்கு பேர் கம்பீரமான அருவி. தெழிகுரல் அருவி திருவேங்கடத்து. நம்மாழ்வார் அப்படி சுவையா சொல்றார். அருவி மேலிருந்து கீழே விழுகிறது, வீழ்ச்சி, நீர் வீழ்ச்சி, வீழ்ச்சி தானே அது. என்ன இருந்தாலும் water fall, fall not a slip but a fall அப்படிம்போம். ஆனால் ஜெயகாந்தன் சொல்லுவார், தவறுகள் குற்றங்கள் அல்லங்கிற கதையில் சொல்லுவார், it is just a slip not a ஃபால்பார். ஆனால் வாட்டர் ஃபால் திருப்பதியில், ஆனால் ஃபாலே கிரேட். ஏன்னா அது திருப்பதியிலிருந்து உழுகுது. தெழிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொல் ஜோதி எந்தை தந்தை தந்தைக்கே.
குலதெய்வம், தந்தைக்கு தந்தை, தந்தைக்கு தந்தை, இப்படி போயிட்டே இருக்கலாம். குலதெய்வம் ஆதி மூலம் பெருமாள். அந்த பெருமாள் அழகானவன், எழில்கொள் ஜோதி, அழகான ஜோதி வடிவானவன், நெருப்பு வடிவானவன். அவனை பாடி அவனுக்கு அடிமை செய்ய வேண்டும், அவனுடைய அடியார்களுக்கு வேலை செய்ய வேண்டும்னு நம்மாழ்வார் திரும்ப திரும்ப சொல்றார். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய மன்னி வழிவிழா அடிமை செய்ய வேண்டுனாம் தெழிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் ஜோதி எந்தை தந்தை தந்தைக்கே. படியுங்கள், மனப்பாடம் பண்ணுங்க, போய் பெருமாள் கிட்ட சொல்லுங்க இந்த பாட்டை இன்னைக்கு. நன்றி, வணக்கம்.